வாங்க.
தேர்ட் ஃப்ளோர்
இங்கே பாருண்ணா.
ஓகேவா?
கிடையாது. நமக்கு எல்லாம் வேண்டாம் அந்த வரும். அதனால் லெவன் கேவியில் லோடு கிடையாது. கேபிள் போட்டால் லெவன் கேவி தான் போட முடியும் நம்ம. டுவெண்ட்டி கேவியில் லைன் தான் எடுத்துன்னு வர முடியும். அதுதான் ஆக்சுவலாக அதுதான் டுவெண்ட்டி.
அடிக்கடி கேபிள் கேபிள் எரியறதால தான் சார் உங்களுக்கு அடிக்கடி நான் கரண்ட் ப்ராப்ளமே வருது.
அந்த எல்டி சைடில் தான் ஆகுது.
அந்த
அதான் டிரான்ஸ்ஃபார்மர் தான் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், ஒரு சில இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி ஆகணும் சார்.
ம் ம்
அங்காளம்மன் நகர், இது காட்டாமணி குப்பம், அப்புறம் வந்து அடிஷனல் அடிஷனல்
அடிஷ்னலாக வச்சாகணுமா மாற்றி ஆகணுமா?
சார், சோலை நகரில் அந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸே மாற்றணும் சார்.
மாற்றணும். லோட் பத்தலை சார்.
அது ரொம்ப அந்த எம்எம்கே கார்டன் சொல்லிட்டு ஒரு இருக்கு.
மெயினாக லோடு பத்தாத இடம் அது.
அந்த பில்லர் ரொம்ப பழைய பில்லர் சார். அது உள்ள தண்ணிலாம் நின்று சுத்தமாக சிரிச்சு போச்சு.
ம் இல்லை, அதுக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம்.
ஆ, அதுதான் சார் அது.
நாங்கள் கொஞ்சம் பிரச்சனை எஸ்டிமேட்லாம் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ, அதில் தான் அடிக்கடி ஃபீஸ் போகிறது அதில் தான்.
அது இது கூட கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆர்எம்எஸ் ஒரு நிமிஷம் இதை பார்க்குறேன்.
ஆ, இருக்குது சார். அதில் இதில் செகண்ட் சார்.
இது வந்து இது கேபிள் பில்லர் கூட.
ஆ, அந்த இடத்துல தான் அடிக்கடி ஃபால்ட் ஆகுது சார் ரொம்ப. இன்னொன்று, அவங்க ஸ்டாஃபே வந்து அங்கே நின்று வேலை செய்ய முடியல அந்த இடத்துல சார்.
ம் ம்
அம்மன் கோயில் தெருவு, Angalamman Nagar fourth cross fifth cross அந்த ஏரியாலாம் வந்து அடிக்கடி பவர் கட்டு.
அந்த இடத்துல
காரணம் வந்து லோடு தாங்கலை.
சார், பில்கிஸில் கேபிள் வந்து வெளியே இருக்குது சார். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக இருக்குது.
பெல்கிஸ் ஸ்ட்ரீட்டாக அந்த மாதிரி தான் காட்டாமணி குப்பம். நீங்கள் மெயினாக இப்போ வந்து சார் நம்ம ஃபுல்லாக அண்டர் தாங்குற மாதிரி மாற்றுற மாதிரி எஃபர்ட் பண்ணுங்க சார். அப்போ தான் இந்த ப்ராப்ளம் ஒரு நிரந்தர தீர்வு காண முடியும். ஒரு ஒரு வாட்டி கேபிள் ஏறி ஏறி நீங்கள் மட்டும் இதே மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருந்தால் அது மட்டும் வளர்ந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். நம்ம நம்மளுக்கான ஒரு சொல்யூஷன் வராது.
இந்த முதல்ல சேஃப்டி சேஃப்டி இதை பார்த்துருவோம்
சார்.
சேஃப்டி
எப்படி இருந்தாலும்.
அதுவும் இதில் வந்து லென்த்து
இல்லை, நீங்கள் காட்டுங்க.
நான் நான் காமிச்சேன். அது அப்படி அது எஸ்டி கேபிள் சார். அது மேலேயே போட்டு போயிட்டாங்க. இதை பாருங்களேன், அப்படியே பொங்கி வந்துருக்கு பாருங்க. அதில் ஒரு இடத்துல இது கூட போட்டாங்க சார். அப்படியே பொங்கி மேலே காம்பவுண்டு வெளியே வந்து போச்சு அப்படியே.
இவ்வளோ பப்ளிக்கில் நம்ம வந்து அலட்சியமான ஒரு இதுவாக தெரியுது சார். வந்து பப்ளிக் நம்ம
வாசல்ல அதனால தான் அவ்வளோ
இப்போ இதெல்லாம் கூட வந்து பெரிய இதுலேயும் இதுலேயும் நிறைய இது
எல்லா வயரும் மாற்றுவாங்க.
இப்படி ஓப்பன்லேயே இருந்துச்சுனாக்கா இது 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 வந்து இன்றைக்கி நான் இது நான் சொல்லி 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 பார்த்து எதுவுமே எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ம் சரிங்களா? சரிங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சென்று வந்து பாருங்கள். சரிங்களா? ம் நான் ஏஇ வர சொல்லிடுறேன். சரிங்களா? ம் ம் தேவைப்பட்டால் நான் டாக்டரையும் வர சொல்லிடுறேன். சரி.
சரியான பதில் வர மாட்டேங்குது சார். சரியா சொன்னோம்னா.
மனு படிங்க சார்.
சேர் எடுத்து போட்டுருங்க. சேர்.
ஸ்டூடெண்ட்ஸும் வயசானவர்கள் போனாங்கனாக்கா என்ன பாதுகாப்பு? கரண்ட் அடிச்சு ஏதாவது ஆயிடுச்சு, மக்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஆயிடுச்சு, என்ன ஆகுது? சரி, நான் சொல்லி சொல்லி பார்க்க அப்படின்னு வந்து மூடாமல் பள்ளம் நோண்டி அப்படி இருந்துச்சுன்னா, மழை வந்துச்சு, மழை காலம் வந்துச்சு, மழை வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, கரண்ட் அடிச்சுன்னா என்ன ஆகும்? எரியத்துக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட கேபிள்ஸ் தான் நம்மளுது, ரைட்டுங்களா? அன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம லோடுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம லோடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இப்போ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, வீடுகள் அதிகமாக உருவாயிடுச்சு இல்லைங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கேபிள்ஸ் ஃபுல்லாகவே ஓவரால் தொகுதி ஃபுல்லாகவே போர்க்கால அடிப்படையில் கேபிள் ஃபுல்லாகவே மாற்றி கொடுங்கன்னு கேட்குறோம் சார்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் நிலவி வரும் மின்சார பிரச்சனைகளை கோரிக்கை மனுவாக எடுத்துட்டு வந்து முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகளுடன் மின்துறை தலைமை பொறியாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட கேபிள் தான் அன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த லோடுக்கு தகுந்த மாதிரி போடப்பட்டது. அந்த கேபிள்லாம் இப்போ அடிக்கடி பழுதாகி கரண்ட்லாம் கேபிள்லாம் எரிய எரிஞ்சு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்லாம் படமாக எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடத்துல அந்த மாதிரி கேபிள் வந்து எரிஞ்சு மக்களுக்கு அச்சுறுத்த, உயிருக்கு அச்சுறுத்துற வகையில் இருக்குது. மழை மழை காலம் வரதால பள்ளம் நோண்டி அப்படியே மூடாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது உங்களுக்கு கூட இதுல எல்லாமே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடத்துல அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து உடனே போர்க்கால அடிப்படையில் உடனே இமீடியட்டாக செஞ்சு முடிங்க. மக்கள் அச்சமின்றி இது பண்ணுறதுக்கு, போகிறதுக்கு வரதுக்கு, போக்குவரத்து போகிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போர்க்கால அடிப்படையில் தொகுதி முழுக்க இருக்கிற கேபிள்லாம் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கேபிள்லாம் மாற்றி அமைக்க சொல்லி கேட்டுக்கிறோம். அடிக்கடி மின்வெட்டு குறிப்பிட்ட ஏரியாவெல்லாம் குறிப்பிட்டு அங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் லோடு இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டு கோரிக்கை வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மின் இன்னும் மின் மின்சார சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள்லாம் கோரிக்கை மனுவாக வச்சு தலைமை பொறியாளர்கிட்ட முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மனு கொடுத்து வந்திருக்கோம்.
கோரிக்கை
கோரிக்கையை வந்து அவர் பரிசீலனை பண்ணி எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ செஞ்சு கொடுக்க சொல்லி உறுதியளிச்சிருக்காரு. அந்த உறுதியை ஏற்றுட்டு நாங்கள் வந்திருக்கோம்.
கால காலம் எதை கெடு வச்சு.
உடனடியாக செய்ய சொல்லி போர்க்கால அடிப்படையில், ஏன்னா மழை காலம் நெருங்கிடுச்சு. மழை காலம் வரத்தால அந்த கேபிள்லாம் ஓப்பன்லேயே அப்படியே பள்ளம் வெட்டி பள்ளம் வெட்டி அப்படி அப்படியே போட்டு போட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடம் ரொம்ப ஆபத்தான இடம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருக்கிறோம். ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துருக்குறோம். மாணவர்களாகட்டும் முதியோராகட்டும் மழையில சப்போஸ் போனாங்கனாக்கா சப்போஸ் கரண்ட் ஷாக் அடிச்சு உயிருக்கு ஆபத்தான நிலைமைலாம் வரணும்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அதை அவர் ஏற்றுக்கிறாரு, தவறு தான் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிறாரு. உடனடியாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. அந்த உறுதியை ஏற்றுட்டு நான் வந்திருக்கேன்.